பலரும் பங்குச்சந்தையை ஒரு சூதாட்டம் என்றோ அல்லது பணக்காரர்களுக்கு மட்டுமான ஒரு விஷயம் என்றோ நினைக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. சரியாக புரிந்து கொண்டு சரியான முறையில் அணுகினால் பங்குச்சந்தை என்பது நம் பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கும் ஒரு அற்புதமான இடம். ஒரு எளிய உதாரணத்துடன் தொடங்குவோம். உங்கள் ஊரில் ஒரு பிரபலமான டீக்கடை இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதன் உரிமையாளர் கடையை இன்னும் பெரிதாக்க பல ஊர்களில் கிளைகள் தொடங்க விரும்புகிறார். ஆனால் அவரிடம் அதற்கு தேவையான பணம் இல்லை. இப்போது அவர் என்ன செய்வார்? அவர் தன் கடையை 100க்கு சமமான பாகங்களாக பிரிக்கிறார். ஒவ்வொரு பாகத்தையும் பங்கு, அதாவது ஷேர் என்று அழைக்கிறார். ஒரு பங்கின் விலை ரூபாய் 1000 என நிர்ணயிக்கிறார். இப்போது அவரிடம் அந்த கடையின் 100 பங்குகள் உள்ளன. அவர் பொதுமக்களிடம், என் கடையின் வளர்ச்சியை நம்பும் நீங்கள் இதில் முதலீடு செய்யலாம். ஒரு பங்கை ரூபாய் 1000 கொடுத்து வாங்கினால் நீங்கள் என் கடையில் அந்த பங்கின் அளவிற்கு உரிமையாளர் ஆவீர்கள். கடைக்கு லாபம் வந்தால் அந்த லாபத்தில் உங்களுக்கும் பங்கு கிடைக்கும். கடையின் மதிப்பு உயர்ந்தால் உங்கள் பங்கின் மதிப்பும் உயரும் என்று அறிவிக்கிறார். இப்படி நீங்கள் ஒரு பங்கை ரூபாய் 1000 கொடுத்து வாங்கினால் நீங்கள் அந்த டீ கடை நிறுவனத்தின் சிறிய உரிமையாளர் ஆகிறீர்கள். இதுதான் பங்குச்சந்தையின் அடிப்படை. பங்குச்சந்தை, அதாவது Stock Market மற்றும் share market என்று அழைப்பார்கள். இது போன்ற பல நிறுவனங்களின் பங்குகளை வாங்கவும் விற்கவும் ஏற்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வமான இடம். பங்குச்சந்தை எப்படி செயல்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம். பங்குச்சந்தையை இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று முதன்மை சந்தை, அதாவது பிரைமரி மார்க்கெட். ஒரு நிறுவனம் முதன்முறையாக தனது பங்குகளை பொதுமக்களுக்கு விற்பனை செய்யும் இடம் இது. இதை IPO, அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் என்று அழைப்பார்கள். நமது டீ கடை உதாரணத்தில் உரிமையாளர் முதன்முறையாக தன் பங்குகளை விற்பனை செய்கிறார் அல்லவா, அதுதான் IPO. நிறுவனங்கள் தங்களின் வளர்ச்சி, கடன் அடைப்பு போன்ற தேவைகளுக்காக இப்படி பணம் திரட்டுகின்றன. இரண்டாம் நிலை பங்குச்சந்தையை பற்றி பார்ப்போம், அதாவது Secondary Market. IPOவில் பங்குகளை வாங்கிய நீங்கள் அதை விற்க விரும்புகிறீர்கள், அல்லது IPOவில் வாங்க தவறிய ஒருவர் அந்த பங்கை மீண்டும் வாங்க விரும்புகிறார். இவர் இருவர்களும் தங்களுக்குண்டான பங்குகளை பரிமாற்றிக் கொள்ளும் இடம்தான் இரண்டாம் நிலை பங்குச் சந்தை, அதாவது Secondary Market. இதுதான் நாம் பொதுவாக குறிப்பிடப்படும் share market. இந்தியாவில் BSE Mumbai பங்குச்சந்தை மற்றும் NSE தேசிய பங்குச்சந்தை ஆகியவை பிரபலமானவை. பங்குச்சந்தையின் முக்கிய வார்த்தைகள்: பங்கு, அதாவது ஷேர், ஒரு நிறுவனத்தின் உரிமையில் ஒரு சிறிய பகுதி. பங்குதாரர், ஷேர் ஹோல்டர், ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வைத்திருப்பவர். டிமேட் கணக்கு, அதாவது Demat Account, நாம் வாங்கும் பங்குகளை பத்திரமாக வைக்க பயன்படும் ஒரு டிஜிட்டல் கணக்கு. இது நம் வங்கி லாக்கர் போன்றது. வர்த்தக கணக்கு, Trading Account, பங்குகளை வாங்கவும் விற்கவும் பயன்படும் கணக்கு. பங்கு தரகர், ஸ்டாக் புரோக்கர், பங்கு சந்தையில் நமக்காக பங்குகளை வாங்கவும் விற்கவும் உரிமம் பெற்றும் தரும் நிறுவனங்கள் அல்லது நபர்கள். உதாரணம் ஜீரோதா, குரோ, ஏஞ்சல் ஒன் போன்றவை. சென்செக்ஸ் மற்றும் நிப்டி இவை குறியீடுகள், அதாவது இண்டெக்ஸ். ஒரு மாணவன் தனது மதிப்பெண்களை வைத்து அவன் படிப்பை அறிவது போல சென்செக்ஸ் பிஎஸ்சியின் முதல் 30 நிறுவனங்கள் மற்றும் நிப்டி என்எஸ்சியின் முதல் 50 நிறுவனங்கள் ஆகியவற்றின் நகர்வை பார்த்து சந்தையின் ஒட்டுமொத்த நிலையையும் நாம் அறியலாம். சந்தை உயர்ந்தால் இவை உயரும், சந்தை வீழ்ந்தால் இவை வீழும். காளை சந்தை, அதாவது Bull market. பங்குச் சந்தை தொடர்ந்து ஏறுமுகத்தில் இருந்தால் அதை Bull market என்று அழைப்பார்கள். காளை கொம்புகளால் எதிரியை மேல் நோக்கி குத்துவது போல சந்தையை மேல் நோக்கி செல்கிறது. இதைதான் Bull market என்பார்கள். அடுத்தது கரடி சந்தை, பியர் மார்க்கெட் என்பார்கள். பங்குச் சந்தை தொடர்ந்து இறங்கு முகத்தில் இருந்தால் கரடி சந்தை என்பார்கள். கரடி எதிரியை நோக்கி அடிப்பதை போல சந்தை கீழ் நோக்கி செல்கிறது. டிவிடெண்ட். டிவிடெண்ட் என்றால் என்ன? ஒரு நிறுவனம் சம்பாதிக்கும் லாபத்தில் தன் பங்குகளுக்கு பிரித்து கொடுக்கும் ஒரு சிறிய பகுதி. இது முதலீட்டாளர்களுக்கு கிடைக்கும் கூடுதல் வருமானம். ஏன் ஒரு பங்கின் விலை ஏறுகிறது, இறங்குகிறது? இது முழுக்க முழுக்க எல்லாரும் அறியக்கூடிய ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம். அதாவது தேவை மற்றும் வழங்கல், Demand & Supply தத்துவத்தின் அடிப்படையில் இந்த மார்க்கெட் செயல்படுகிறது. ஒரு நிறுவனத்தின் செயல்பாடு நன்றாக இருந்து அது அதிக லாபம் ஈட்டும் என முதலீட்டாளர்கள் நம்பினால் பலரும் அந்த பங்கை வாங்க விரும்புகிறார்கள். அதாவது அந்த பங்கின் டிமாண்ட், தேவை அதிகரிக்கிறது. அதனால் விற்பவர்கள் குறைவாக இருப்பார்கள். அப்போது பங்கின் விலை உயரும். மாறாக ஒரு நிறுவனம் நஷ்டத்தில் இயங்கினாலோ அல்லது அதன் எதிர்காலம் சிறப்பாக இருக்காது என மக்கள் நினைத்தாலோ பலரும் அந்த பங்கை விற்க விரும்புவார்கள். அதாவது வழங்கல், சப்ளை. ஆனால் வாங்குபவர்கள் குறைவாக இருப்பார்கள். அப்போது பங்கின் விலை குறையும். இதன் அடிப்படையில் தான் ஒரு பங்குச்சந்தை செயல்படுகிறது. நிறுவனத்தின் லாபம், நாட்டின் பொருளாதாரம், அரசின் கொள்கை, உலக நடப்புகள் என பல காரணிகள் ஒரு பங்கின் விலையை பாதிக்கின்றன. எப்படி முதலீடு செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம்.
முதலில் அனலைசிஸ் செய்யுங்கள். முதலில் பங்கை சந்தை பற்றி அடிப்படைகளை கற்றுக்கொள்ளுங்கள். பேன் கார்டு அவசியம். பங்குச் சந்தை முதலீட்டிற்கு பேன் கார்டு கட்டாயம் தேவைப்படுகிறது. டிமெட் மற்றும் வர்த்தக கணக்கை ஓபன் செய்யுங்கள். ஒரு நல்ல பங்கு தரகரை, ஸ்டாக் புரோக்கரை தேர்ந்தெடுத்து அவரிடம் உங்கள் ஆதார், பேன் கார்டு, வங்கி விவரங்களை கொடுத்து இந்த கணக்குகளை தொடங்க வேண்டும். வங்கி கணக்கை உங்கள் வங்கி கணக்கிலிருந்து டிமேட் அக்கவுண்டுடன் இணைக்கவும் மற்றும் பண வர்த்தக கணக்கு மாற்றம் செய்யக்கூடிய அளவிற்கு உங்கள் சௌகரியத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பங்குகளை தேர்ந்தெடுங்கள். நீங்கள் அறிந்த நம்பகமான நல்ல எதிர்காலம் உள்ள நிறுவனங்களின் பங்குகளை ஆய்வு செய்து தேர்ந்தெடுத்து அதில் முதலீடு செய்தால் நீண்டகால பெர்ஸ்பெக்டிவில் உங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடிய பங்குகளாக அது அமையும். முதலீடு தொடங்குங்கள். உங்கள் தரகரின் அப்ளிகேஷன் மூலம் அல்லது இணையத்தின் மூலம் பங்குகளை வாங்கலாம் அல்லது விற்கலாம். முதலீட்டாளர்கள் செய்யும் தவறுகள் மற்றும் செய்யக்கூடாத தவறுகள். வதந்திகளை நம்புவது, அதாவது ரூமர்ஸ். நண்பர் சொன்னார், வாட்ஸ்அப்பில் செய்தி வந்தது என்று பங்குகளை வாங்குவது மிகவும் தவறானது. பேராசை, ஒரே நாளில் பணக்காரராக வேண்டும் என நினைப்பது. பொறுமையின்மை, பேஷன்ஸ் இல்லாமல் இருப்பது. பங்கின் விலை சற்று குறைந்தவுடனே பயந்து விற்று விடுவது, சற்று ஏறியவுடனே பயந்து எக்ஸிட் ஆகிவிடுவது. ஆராய்ச்சி செய்யாமல் இருப்பது, அதாவது ரிசர்ச் செய்யாமல் தெரியாத நிறுவனத்தில் பணத்தை போடுவது, கடன் வாங்கி முதலீடு செய்வது, இதையெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும். நெக்ஸ்ட், கோல்டன் ரூல்ஸ், பொன்னான விதிகள். சிறிதாக தொடங்குங்கள். முதலில் சிறிய தொகையை முதலீடு செய்து அனுபவம் பெறுங்கள். நீண்ட கால நோக்குடன் செயல்படுங்கள். நல்ல பங்குகளை வாங்கி பல வருடங்களுக்கு வைத்திருந்தால் அதன் வளர்ச்சி அதிகமாக வளரும். முதலீடுகளை பன்முகத்துடன், அதாவது டைவர்சிஃபை செய்து, ஒரே பங்கில் உங்கள் முதலீடை செய்யாமல் நிறைய பங்குகளில் டைவர்சிஃபை செய்து முதலீடு செய்தால் உங்களுக்கு ஆபத்து, ரிஸ்க் குறைவாக இருக்கும். சுயமாக ஆராய்ச்சி செய்யுங்கள். யாருடைய டிப்ஸையும் நம்பாமல் நீங்க சுயமாக ஆராய்ச்சி செய்து ஒரு நல்ல நிறுவனத்தில் அதன் நிதிநிலை அறிக்கை மற்றும் அதனுடைய ரிசல்ட்ஸ் ஆகியவற்றை ஆராய்ந்து நல்ல கம்பெனியில் முதலீடு செய்யுங்கள். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். சந்தை ஏறும்போது பேராசையும் இறங்கும் போது பயமும் கொள்ளாதீர்கள். உங்கள் முடிவுகளில் தெளிவாக இருங்கள். தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்கள். பங்குச்சந்தை ஒரு கடல். தொடர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டே இருங்கள். பங்குச்சந்தை என்பது ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சியில் உங்களையும் ஒரு பங்குதாரராக இணைத்துக் கொள்ளும் ஒரு வாய்ப்பு இது. சரியான அறிவுடன், பொறுமையுடன், நீண்ட கால நோக்குடன் முதலீடு செய்தால் அது உங்களின் நிதி இலக்குகளை அடைய ஒரு சிறந்த கருவியாக அமையும். அது ஒரு மரம் நடுவது போன்றது. இன்று நட்டு தினமும் கவனித்தால் எதிர்காலத்தில் அது வளர்ந்து பெரிய பலன்களை தரும்.
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள் மற்றும் என் வீடியோவை லைக் செய்யுங்கள் மற்றும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.